நீயே நேரில் பார்த்தாயா? ஆம் பிரபு. மருதமலை அடிவாரத்தில் அவர்கள் எல்லோரும் கூடியிருக்கிறார்கள். இப்பொழுதே போனால் அவர்களை பிடித்து விடலாம். கொத்தவால், நமது படைகள் தயாராகட்டும், சீக்கிரம்.
எங்கம்மா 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 எங்கம்மா, ஆபத்து ஆபத்து, ஓடு.
என்ன மச்சான்?
திவானியா இருக்கிற இடம் சேனாதிபதிக்கு தெரிஞ்சு போச்சு. பட்டாளத்தோட புறப்பட போறான். நீ ஓடி போய் சொல்லு, ஓடு. என்ன என்ன
திவானியா இருக்கிற இடம் சேனாதிபதிக்கு தெரிஞ்சு போச்சு. பட பட்டாளத்தோட வர. ஆபத்து எஜமா, ஆபத்து! சேனாதிபதி படைகளோட வரான்.
சேனாதிபதியா படைகளோடு வருகிறானா?
ஆமா, நம்ம இருக்கிற இடம் அவனுக்கு தெரிஞ்சு போச்சு.
அவன் எப்படியாவது ஒரு கணம் வழியில் தடுத்து நிறுத்த வேண்டும். வேலா,
ஆகட்டும் எஜமா. எப்பல வா என் கூட.
ஏய் ஆடு,
அது என்ன பிள்ளை என்ன பார்த்தா ஆடுங்கிறா?
அதுவா
அடங்கோப்புறானே, நான் ஆடு இல்லைங்க, மரண கோலாவா முத்தியா முத்தியா.
டேய் உன்னை தாண்டா மந்திர விளக்கு.
அட இது மனுஷன் இல்லைங்க, சொன்ன உடனே பயந்துகிட்டு ஓடுறதுக்கு.
ஆடுங்க.
அடங்கோப்புராட்டி உதச்சா தெரியுமா? அட மூளை கட்ட ஜென்மம். ஏடா என்னோட மாட்டு பயமோல அந்த பக்கம் ஓட்டு புள்ள.
இந்த பக்கம் ஓட்டாத மச்சான், அந்த பக்கம் ஓட்ட.
அட யாரச்சா என்ன புள்ள நீ யாருக்கு மேல ஓட்டிக்கின்னு இருக்கிறாங்கிறா?
யார் யாருக்கு மேல ஓட்டுறா? நீதான்.
அட சாப்போ என்ன சொன்ன?
நீ போ. என்ன சொன்ன?
போட்டா தெரியுமா?
ஆ போட்டா பாரு, எஜமான் கூட அங்கதான் இருக்காரு. போட்டு பாரு பாப்பா.
அட எவன் இருந்தா எனக்கு என்ன புள்ள? என் பொண்டாட்டி என்ன அடிப்பான் உதப்பான், எவன் என்ன புள்ள கேக்குறது? அவன் என்ன புள்ள பெரிய மனுஷன்?
ஏன் மச்சான் மச்சான் தலையில ஏதாச்சும் இருக்குதா?
ஆ என்ன சொன்ன? என்ன சொன்ன நீ?
நீ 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 என்ன என்ன சொன்ன?
ஐயோ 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 ஏம்மா ஏய் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்னது?
என்ன சொன்ன? என்ன சொன்ன? ஐயோ ஏம்மா ஐயோ
டேய், என்ன சண்டை இது? விலகுங்கள்.
என்ன நீ உன் பொட்டாய் போட்டு அடிச்சுக்கின்னு இருக்கிற, நீ பாத்துக்கின்னு இருக்கிறிய.
நீ ஆட்டுக்குட்டி மேல போட்டேன்.
நீ பெரிய மனுஷனா? நீ நீ பெரிய மனுஷனா?
ஒருவரும் அவன் கையில் அகப்படக்கூடாது. முடிந்த வரையில் ஆயுதங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். மற்ற எல்லாவற்றையும் இழுத்து விடுங்கள். ஆளுக்கு ஒரு பக்கமாக மாறுவேடத்தோடு நகரத்துக்குள் புகுந்து விடுங்கள். சீக்கிரம் புறப்படுங்கள். ரங்கம்மா, நீயும் ராஜகுமாரியும் ஒருபுறம் செல்லுங்கள். நானும் இளவரசரும் இன்னொரு புறம் செல்லுகிறோம். புறப்படு.
சரி எஜமா.
ஏம்மா இப்ப போங்க, தாராளமா போங்க.
யாரோ இவர்களுக்கு நாம் மறுபடி தெளிவுபடுத்திருக்க வேண்டும். அவர்கள் அதிக தூரம் போயிருக்க முடியாது. நாடு நகரங்கும் சூறையாடி எங்கிருந்தாலும் தேடி பிடியுங்கள். போங்க.
கானகமெல்லாம் தெரிந்தாலும் காப்பவன் சீதாராம், காப்பவன் சீதாராம். ஜெய ஜெய கருணாமூர்த்தி ராம், ஜெய ஜெய கருணாமூர்த்தி ராம்.
ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
ஓ காப்பவன் சீதாராம், ஜெய ஜெய கருணாமூர்த்தி ராம், ஜெய ஜெய கருணாமூர்த்தி ராம்.
ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஜெய ஜெய ராம்.
கிழவா, இந்த பக்கமா ஒரு பெரியவரோட ஒரு வயசு பொண்ணும் ஒரு சின்ன பையனும் போனதை பாத்தியா?
ஐயா, நான் ரெண்டு கண்ணும் தெரியாத கபோதி ஐயா. என்ன படைச்ச ஆண்டவன் ஒருத்தனத்தாயா நான் பார்க்க முடியும்.
ஆமா, இவருக்கு எதுக்கு ஒரு ஆளே தெரியாது, ஆண்டவனை பாக்குறான் ஆண்டவன்.
ஊசி வாங்கலையோ? ஊசி.
ஏய், இல்ல, எங்க இருந்து வர்ற? உன் பேர் என்ன? உன் வயசு என்ன?
என்ன என்ன அடி ஆத்தாடியோ.
இந்த இடமே தேவையில்ல, இங்கேயே இருந்துடுவோம். இங்கே? ஆமா, ராப்பொழுது இங்க எப்படியாவது கழிச்சுடுவோம். இந்த இத கொஞ்சம் பிடி.
பாத்தியாரே, ஏமா யார் நீங்க? நம்ம கூட்டத்தை சேர்ந்தவங்க மாதிரியே தெரியலையே.
இல்ல தம்பி, நாங்க இருக்கிறது வள்ளியூரு. இப்படி வந்தா இருட்டி போச்சு. ராத்திரி இங்கேயே தங்கி காலையில போகலாம்னு.
ஓஹோ, நல்லதுங்க.
என்னம்மா?
தண்ணி இல்ல, நான் போய்.
நீ ஒண்ணும் போக வேண்டாம், இந்த இருட்டு வேலையில நான் போய் கொண்டு வரேன்.
ஐயோ, திருடன் திருடன்! வாங்க வாங்க, ஓடியாங்க ஓடியாங்க. திருடன்.
சத்தம் போடாத, கொன்னு விடுவேன்.
ஐயோ ஐயோ, ஓடியாங்க ஓடியாங்க, ஐயா ஓடியாங்க.
மறுபடியும் வேலையை காட்டுட்டேனே உன்னை கொல்லு போட்டுறேன் பாரு.
இல்லைங்க இல்லைங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ அடிக்காதீங்க, இல்லைங்க இல்லைங்க.
ஓடிப்போ. மறுபடியும் இந்த பக்கம் தலை காட்டினேன் உன் எலும்பு நொறுக்கிடுவேன். ஐயா, சமயத்துல வந்து பாவம் இந்த பொண்ணை காப்பாத்துனுங்க. இல்லாட்டி இந்த பையன் எங்க கூட்டத்துக்கே கெட்ட பேரை வாங்கி வச்சிருப்பான்.
அப்படி நான் என்னங்க செய்துட்டேன்? இவங்க கூச்சலை கேட்டுட்டு ஓடி வந்தேன்.
ஐயா, நீங்க யாரோ தெரியல, நல்லவளா இருக்குங்க. தயவு செய்து எங்க கூடாரத்துக்கு வந்து அவசியம் எங்களோட கொஞ்ச நேரம் தங்கிட்டு போகணும். ஏ குட்டிகளா, ஐயாவுக்கு இன்னைக்கு விருந்து, நீங்களா ரொம்ப நல்லா ஆடணும்.